one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, பொதுவாக வந்து ஜோதிடத்தில் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இதெல்லாம் மறைவிடம் அப்படின்னு சொல்லுவோம். சில இடங்களில் பார்க்கும்போது இந்த இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கலாம், ஏன்னா அந்த இடத்துல இருந்ததுன்னா ஒரு கிரகம் வந்து தன்னோட பலத்தை இழந்துருங்கிறதுனால அந்த இடத்துலலாம் என்னென்ன கிரகங்கள் இருக்கலாம், என்னென்ன இருக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று பார்ப்பாங்க. சில பேர் வந்து பொத்தாம் பொதுவாக ஒரு விஷயத்த சொல்லிவிடுவாங்க, அந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் பரவாயில்ல. உதாரணத்துக்கு பார்க்கும்போது எட்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துக்குரிய கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்ததுன்னா அது வந்து நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி போகிற போக்குள்ள சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு விருச்சிக ராசிங்கிறது ஒரு ராசி, அந்த ராசிக்கு உரிய கிரகம்ங்கிறது செவ்வாய். விருச்சிக ராசியில் வேறு ஒரு கிரகம், ஒரு குரு உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த இடத்துக்குரிய கிரகம் செவ்வாய் வந்து ஆட்சியோ உச்சமோ பெற்று உட்கார்ந்ததுன்னா குரு நல்ல மாதிரி இயங்கும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண கணக்கு. அதாவது ஒரு கிரகம் இருக்கிற இடத்துக்கு எந்த கிரகம் உரிய கிரகமோ அது வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நல்ல பலனை கொடுக்குங்கிறது அது ஒரு சாதாரண விஷயம். அதை பெருசாக எடுத்துக்கவே கூடாது. இது எங்கே பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிரகம் வந்து நீச்சம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு குரு வந்து மகரத்தில் நீச்சமாயிருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ இந்த குருவோட திசை நடக்கும்போது இது நமக்கு நல்ல பலனை கொடுக்குமா கொடுக்காதான்னு பார்க்கும்போது நீச்சமான கிரகங்களுக்கு மட்டும்தான் வீடு கொடுத்த கிரகத்தை வந்து மேஜராக எடுத்து பார்க்கணும், மற்றதுக்கு வந்து நம்ம அவசியம் இல்லை. சரி, அப்போ மகரத்தில் குரு நீச்சமாயிடுச்சு. மகரத்துக்குரிய கிரகம் சனி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வந்து thulaam இல் இருக்கிறதா வச்சுப்போம். அப்போ நீச்சமான கிரகத்துக்கு வீடு கொடுத்த கிரகமான சனி உச்சத்தில் இருப்பதால் குரு நல்ல நிலையில் இயங்கும், அது திசை வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். இதுக்கு மட்டும்தான் வீடு கொடுத்த கிரகம் எங்கே இருக்குன்னு பார்க்கணுமே தவிர மற்ற எந்த கிரகங்களுக்கும் பெரிய அளவுக்கு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எல்லாத்துக்கும் பலனையும் கொடுக்காது. பொதுவாகவே என்ன எடுக்கிறோன்னா எட்டாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது எட்டுங்கிறது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய இடம், மரணத்தின் தன்மையை சொல்லக்கூடிய இடம், அதை ஃபஸ்ட்டு பார்த்துப்பாங்க. அப்போ எல்லா மனிதர்களும் எவ்வளோ பெரிய மனிதர்களாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவமானங்களையும் கஷ்டங்களையும் சொல்ல சொல்ல முடியாத சில வேதனைகளையும் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இது வந்து மனிதனோட இயல்பு. இரவு அப்படின்னு இருந்தால் பகல்னு ஒன்று இருக்கும் இல்லையா, நல்லது இருந்தால் கெட்டது இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு மனுஷனுக்கும் பார்த்தீங்கன்னா எப்பப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டங்கள் ஒரு பக்கம் அடிச்சிட்ருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியில் சொல்ல முடியாத சில வேதனைகள் மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். யாரோ ஒருத்தவங்க வந்து சம்மந்தமே இல்லாமல் கேவலமாக நம்மளை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு விபத்துக்களை நம்ம சந்திச்சிருக்கலாம். சில இடங்களில் பார்க்கும்போது அவமானங்களை சந்திச்சிருக்கலாம். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருப்போம். ஒரு எக்ஸாமில் வந்து நம்ம ஃபெயில் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன், அல்லது எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டு இன்டர்வியூவில் வந்து நம்ம ஃபெயில் ஆனதுனால நமக்கு வேலை கிடைக்காம போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி மனதுக்கு வருத்தம் தரக்கூடிய சம்பவங்கள், உடலுக்கு வருத்தம் தரக்கூடிய சம்பவங்கள், இது எது நடந்தாலும் பார்த்திங்கன்னா அதுக்கு முக்கியமான விஷயம் எட்டாம் இடம்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்குவாங்க. அதே எட்டாம் இடம் தான் நம்மளோட ஆயுளையும் தீர்மானிக்குது. இன்னொரு இடத்துல பார்க்கும்போது அது என்ன மாதிரி விஷயத்தை கொடுக்குதுன்னா, ஒரு மனிதனுக்கு வருவாய் வரக்கூடிய இடங்கள்ல மறைமுக தன வருவாய் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. மறைமுக தன வருவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் எவ்வளோ சம்பளம், நீங்கள் தொழில் செய்கிறதுனால உங்களுக்கு கூடிய வருவாய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கணக்கில் வந்துடும். ஒரு மனுஷனுக்கு நமக்கு எதுவுமே இருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க யாரோ சொந்த பந்தங்களில் யாரோ ஒருத்தவங்க வந்து வசதியாக இருப்பாங்க, அவங்களுக்கு வாரிசு இல்லாமல் இறந்து போயிருப்பாங்க. அது யார் என்னன்னு தேடி பார்க்கும்போது இந்த வீட்டில் யாரோ ஒரு வாரிசு இருப்போம், இவங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சொத்து இங்கே வந்து சேர்ந்துடும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே போல் இன்சூரன்ஸ் எப்பயோ போட்டு வச்சுருப்பாங்க, கிளைம் பண்ணாமல் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாளைக்கு அந்த கணக்கு கண்ணில் தென்பட்டு போய் பார்த்தா அது மொத்தம் வட்டியும் அசலோடெல்லாம் சேர்ந்து கிடைக்குதுல்ல. இந்த மாதிரி எதிர்பாராத திடீர் தன வருவாய், கணக்கில் வராத பணம், யாராவது எழுதி வச்சுக்கக்கூடிய உயில் சொத்து, டெபாசிட் மெச்சூரிட்டி, இன்சூரன்ஸ் மெச்சூரிட்டி, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் குறிக்கிறது தான் எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடம்ங்கிறது முழுக்க முழுக்க நெகட்டிவான ஸ்தானமாகவே பார்க்கக்கூடாது. சரி, இந்த எட்டாம் இடத்துல என்ன மாதிரி கிரகங்கள் இருந்தால் பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்தை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு கிரகங்கள் இருக்கலாம். அது இருந்ததுன்னா அது நமக்கு பலமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கிரகமாலாம் நம்ம பார்க்க போகிறதில்ல. இதில் வந்து எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து எட்டாம் இடத்துக்குரிய கிரகம் ஆட்சி உச்சம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பலன்கள் தப்பாக வரும். அதனால் எட்டாம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சனி தான். ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்க்கும்போது அது எட்டாம் இடம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது, உதாரணத்துக்கு குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, குழந்தையை குறிக்கக்கூடிய இடம் வந்து அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடத்துலேயே குரு போய் இருந்ததுன்னா காரகோ பாவனாஸ்தின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவோம். அப்போ அஞ்சாம் இடத்துல குரு இருந்தால் அவர்களுக்கு குழந்தை புத்திர பாக்கியம் பாதிப்பு இல்லை வந்து சீக்கிரம் உருவாகாது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்லுவோம். அப்போ ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல சனி போய் உட்கார்ந்ததுன்னா அதுவும் காரகோ பாவனாஸ்தி இல்லையா அப்படின்னு பார்ப்பாங்கல்ல. இந்த இடத்துல நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. ஆயுளை குறிக்கக்கூடிய இடமான எட்டாம் இடத்தில் ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகமான சனி பகவான் போய் அமர்ந்தால் அவர்களுக்கு ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ எட்டாம் இடம்ங்கிறது முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட்ட இடம் கிடையாது. எட்டாம் இடத்துல சனி உட்காரும்போது அவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அதே போல் எட்டாம் இடத்தால் கிடைக்க வேண்டிய நெகட்டிவ் எல்லாம் என்ன பண்ணுறாருன்னா, நெகட்டிவ் இன்ட்டு நெகட்டிவ் ப்ளஸ்ஸுங்கிற மாதிரி எல்லா இடத்துக்கும் ஒத்து வராது. இது எட்டாம் இடத்துக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். அப்போ எட்டாம் இடத்துல சனி போய் உட்காரும்போது என்ன பண்ணுதுன்னா, எட்டாம் இடங்களால் நமக்கு கிடைக்க வேண்டிய அவமானங்கள், கிடைக்க வேண்டிய கஷ்டங்கள், விபத்துக்கள், இதை எல்லாத்தையும் கூட சனி வந்து தடுத்து நிறுத்திடுது. அதாவது ஒரு நெகட்டிவ் இன்னொரு நெகட்டிவை தடுத்து நிறுத்திடுறதுனால அவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்குது. மற்ற நோய் எதிர்ப்பு, அவமானங்கள், இதை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சனி கட்டுப்படுத்திடுது. அதே சமயத்தில் இதில் என்ன சிக்கல் அப்படின்னு பார்க்கும்போது, எட்டாம் இடம் வந்து வயிற்றை குறிக்கக்கூடிய கிரகம் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பாதிப்புகள் தொடர்ந்து இருக்க தான் செய்யும். பட் அது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, பெரிய அளவுக்கு அவங்கள முடக்காது. அதே சமயத்தில் அந்த பாதிப்புகள் வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்கும். இதுவும் இல்லாதவர்களோட வீடுகளில் பார்த்திங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டோட அந்த கழிவு நீர் செல்லக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் ட்ரைனேஜ்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி அடைச்சிக்கும். ட்ரைனேஜ் மட்டும் இல்லை, இந்த தண்ணி கழிவு நீர்கள், சமையல் கழிவு நீர் போகிற கூட இடம் கூட சரி, இதெல்லாம் அடைச்சிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தால் கூட ஆயிலை தீர்க்கமாக தான் அது கொண்டு போயிருந்தனால எட்டாம் இடத்துக்கு உகந்த கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சனி வந்து இருக்கிறது ஒரு வகையில் சேஃப்டி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எட்டாம் இடத்தில் சுக்கிரன். இந்த எட்டாம் இடத்தில் சுக்கிரனுங்கிறதையும் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துக்குரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் அவர் கொடுத்துருவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கஷ்டப்படுற குடும்பத்தில் ஒருத்தவங்க பிறந்திருந்தால் கூட அவங்க ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்திருந்தால் அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்படியாவது பணத்தை கொடுத்துருவார். ஒரே குடும்பத்தில் நாலஞ்சு பேர் பிறந்திருந்தால் கூட நாலஞ்சு பேர் கஷ்டத்தை செஞ்சுட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போராடி இருந்தால் கூட இந்த எட்டாம் இடத்துல சுக்கிரன் அதே குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தேவை அதை யாரோ ஒருத்தவங்க கொடுத்துட்ருப்போம், அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல் அவங்க யாருக்காவது பணம் கொடுத்தா கூட சரி, அதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து நிறைய பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எட்டாம் இடத்து சுக்கிரனுங்கிறது பலவிதமான ரகசியங்களை உடைத்து வெளியில் கொண்டு வரும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலே பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் பல ரகசியங்களை வெளியில் கொண்டு வருவாங்க, மருத்துவத்தில் பல ரகசியங்களை வெளியில் கொண்டு வருவாங்க. அதாவது பொதுமக்கள் நலனுக்காக கொண்டு வருவாங்க, தன்னோட சுயநலத்துக்காக இல்லாமல். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த செத்தவனை எழுப்பும் சுக்கராச்சாரியார் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் ஆற்றலை உடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறதுலாம் அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. பட் அந்த நிலவில் போனவர்களை கூட மீட்டு கொண்டு வர அளவுக்கு ஒரு மருத்துவர் செஞ்சாருன்னா அவருக்கு அந்த திறமை இருக்குன்னு தானே அர்த்தம். அதே போல் எது எதுக்கு எந்த மூலிகைகள் அப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்கல்ல, இந்த நாலேஜ்லாம் அதிகமாக இருக்கும். அப்போ எட்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்தில் சனி இருப்பது வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல சிறப்பு அம்சம். அதே போல் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதும் ஒரு நல்ல சிறப்பு அம்சம். இந்த இடத்துல இன்னும் சில விஷயங்களை நாம் பார்க்கணும். இது ஒரு எட்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கு வந்து பகை இடமானு பார்க்கணும். ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு பகை வீடு இருக்கு இல்லையா? அப்போ சனிக்கு வந்து ரொம்ப பகை வீடு அப்படின்னு பார்க்குறது பார்க்கும்போது அது வந்து viruchikam. அப்போ ஒரு viruchikam எட்டாம் இடமாக இருந்து அந்த இடத்துல சனி வந்து உட்காரும்போது இந்த பலன் வந்து முழுமையாக கிடைக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் சுக்கிரனுக்கு பகை வீடு அப்படின்னு பார்க்கும்போது கடகமும் சிம்மமும் வந்து சுக்கிரனுடைய கிரகத்துக்கு கடுமையான பகை வீடு. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து kadagam வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடமாக இருந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்து சுக்கிரனுக்குரிய பலனை கொடுக்காது. அதே போல் ஒரு லக்னத்துக்கு simmam எட்டாம் வீடாக இருந்து அந்த இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. அப்போ சுக்கிரனை பொறுத்தவரை kadagam எட்டாம் வீடாக இருந்தாலும் simmam எட்டாம் வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கிற சுக்கிரனுக்கு அவ்வளவு பலன் கிடைக்காது. அதே போல் viruchikam எட்டாம் வீடாக இருந்து அந்த இடத்துல சனி இருந்தால் கூட எதிர்பார்த்த அளவு பலனை எதிர்பார்க்க முடியாது. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லிட்டு வருவாங்களே தவிர எல்லாத்துக்கும் ஒரு கண்டிஷன் அப்ளை இருக்குது அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்கல்ல. அதனால் ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நிச்சயமாக அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.